கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டில் நடைபெற்ற மூன்று கொலைகள் தொடர்பில் காவல்துறை ஊடகப் பிரிவு தகவல் வெளியிட்டுள்ளது. நேற்று அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் இந்த கொலைகள் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவர்களில் கடந்த பன்னிரண்டாம் தேதி காலை பொதுப்பெட்டிய ரம்புக பின்ன கொடெல்ல பிரதேசத்தில் ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் வீடொன்றிற்கு அருகில் ஒருவர் காயங்களுடன் உயிரிழந்துள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை நேற்றிரவு ரத்கம ரணபான தெனிய பிரதேசத்தில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். ரத்கம பகுதியைச் சேர்ந்த அறுபது வயதுடைய நபரொருவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மூன்றாவது கொலை சம்பவம் நேற்றிரவு கல்நேவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. கலங்குட்டிய சந்தனகம வீதியில் இருந்து கல்நேவ கலாஓயா வீதியில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக நேற்றிரவு தகவல் கிடைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி விசாரணைகளின் போது சந்தனகம கலங்குட்டிய பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கல்நேவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.